அடுத்தது பாருங்க. இப்போ இங்கே இதான் இதில் முதல்ல வந்து இது முதல்ல இதுக்கு போங்க, ப்ரீவியஸ். ஆ அடுத்தது ஆ இடை சென்ற மாதவர்க்கு இன்னமுதாம் விதைத்த. அதாவது அவர் போன டைம் எப்படின்னா இயலாத இடம். அதாவது பொருள்னால அவருக்கு இயலாது, அவர்கிட்ட பொருள் கிடையாது, காலத்தினால அவருக்கு இயலாது, பகல் நேரம் கிடையாது, நைட்டு நேரம், மழைக்காலம், வசதிகளும் கிடையாது. ஸோ இப்போ அந்த இதான் இயலா இடை சென்ற. எதில் இயலாது? மூணுல இயலாது. பொருளால் வளாது இயலாது, காலத்தினால இயலாது, இடத்தால இயலாது, வசதியினால இயலாது. இருக்கையில் செய்யறதை விட அந்த இயலாதப்ப அவர் எப்படி செஞ்சார்? சென்ற அப்போ மாதவர் இறைவனுக்கு அவர் என்ன பண்றாரு? இன்னமுதாம், அவருக்கு இனிய அமுது படைக்கிறார். அந்த அமுது என்னடா நமக்கு வீடு பேருங்கிற அமுதை கொடுக்கக்கூடிய அமுது. அமுது விதைத்த விதைத்த வயலார், வயல்ல விதைத்த முளையை அதை என்ன பண்றாரு? வாரி வந்துட்டு மனை அளக்கால் மனை அளக்க வச்சு நெருப்பு மூட்டி அதை வறுத்து செயலார் பயிர். அதெல்லாம் என்னன்னா புன்செய், நன்செய்யில் நிழல் நெல் எடுத்துட்டாங்க. புன்செய்யில் போய் கீரையெல்லாம் பறிச்சுட்டு வந்து வீட்டு தோட்டத்தில் புன்செய்யிலிருந்து பயிர் விழு தீங்கரியாக்கும். அப்படிப்பட்ட செழுநீர் கயலார், கயல்னா மீன், மீன்கள் இருக்கின்ற அந்த செழுமையான நூ நீர் நிலைகள் நிறைந்த இளையான்குடியுடைய மாறன் எங் கற்பகமே, நினைத்ததெல்லாம் தருகிற கற்பக தரு அவர் அப்படின்னு சொல்லி தான் இந்த பாடலில் இருக்குது. அடுத்தது இப்போ இதனுடைய பொருளை தான் இது முதல்ல பார்த்தாச்சு. அடுத்தது இப்போ இங்கே பாருங்க, இனிமேல் தான் வந்து திருத்தொண்டர் புராணம், நம்ம சேக்கிழார் சுவாமிகள் எழுதிய பாடல். அது நிறைய இருக்குது, கிட்டத்தட்ட அது நாற்பது பாடல் இருக்குது. நாற்பது பாடலும் பார்த்தோன்னா நமக்கு இதாகும். அதனால் முக்கியமான பாடல்கள் ஒரு பத்து பாடல்கள் மட்டும் எடுத்து அதிலே அந்த கதையெல்லாம் வந்துடும். ஸோ இப்போ அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கதையினுடைய சிறப்பே என்னென்னா மாகேஸ்வர பூஜை. அதுதான் இதனுடைய சிறப்பு. இது சொல்ல நமக்கு சொல்ல வருகின்ற செய்தி எல்லாமே வந்து மாகேஸ்வர பூஜை அதை பற்றி தான். அது அது எப்படின்னு முதல் பாடல் ஆரம்பிக்கிறார் பாருங்க. கொண்டு வந்து மனை புகுந்து குழாவு பாதம் விளக்கியே மண்டு காதலின் ஆதனத்தை இடை வைத்து அர்ச்சனை செய்தபின் உண்டி நாலு விதத்தில் ஆறு சுவை திறத்தினில் ஒப்பிலா அண்டர் நாயகர் தொண்டரிச்சையில் அமுது செய்ய அளித்துள்ளார். இப்போ வந்து அவர் என்ன பண்றாரு, அந்த அடியார் வர்றாரு. அடியார் வேடத்தில் ஏ அது அடியார் அப்புறம் வருவார். இப்போ அடியார்கள் வரையில இவர் என்ன பண்ணுவாரான்னா, இவருடைய இயல்பு கொண்டு வந்து வர்றவங்களை வீட்டுக்குள்ளே வர வச்சு மனை புகுந்து வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, குழாவு பாதம், அந்த வார்த்தை பாருங்க, வெறும் பாதம் இல்லை, குழாவு பாதம். குழாவுதல்னா கொண்டாடுதல். கொண்டாடக்கூடிய பாதத்தை விளக்கி, விளக்கின்னா சுத்தம் செய்து, நம்ம பாத பூஜை செய்கிறோம்ல அதே தான் சுத்தம் செய்து, மண்டு காதலின், அதிகமான காதல், இது சடங்கா செய்யலை, இதனுடைய அடிப்படை என்ன, அவர் காதல்னால செய்கிறார், அவர் மேலே உள்ள அன்பினால இந்த இதை செய்கிறார். இந்த பாதம் விளக்கி ஆதனத்தை இடை வைத்து அவங்கள அப்புறம் என்ன பண்றாரு, ஆசனம், அவங்களுக்கு உரிய ஆசனம் கொடுத்து அதில் அமரச் செய்து அப்புறம் அர்ச்சனை, அர்ச்சனை செய்த பின் இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம்தான் உண்டி நாலு விதத்தில், நாலு விதமான உண்டி சொல்றாங்க. உண்ணுதல், தின்னல், நக்கல், பருகுதல். உணவு வந்து நாலு விதமாக நம்ம எடுத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அந்த நாலு வித உண்டியும் கொடுக்குறாங்க. நமக்கு விருந்துல எல்லாம் என்ன இருக்கும், இந்த நாலு வித உண்டியும் இருக்கும். அப்புறம் ஆறு சுவை, அறு சுவையும் இருக்கும். இனிப்பு, புளிப்பு, உப்பு, கசப்பு, கார்ப்பு, துவர்ப்பு, ஆறு சுவை. அந்த எல்லாத்தையும் அந்த திறத்தினில் ஒப்பிலா, அதெல்லாம் யாருக்கு வர ஒப்பிலா அண்டர் நாயகர் தொண்டர். வந்திருக்கவர் யாரு? உலகத்துக்கே நாயகராகிய தொண்டர்கள். அவருடைய இச்சை, அவங்க இச்சைப்படி இவங்க என்ன செய்யறாங்களா, அமுது செய்ய அளித்துள்ளார். இவருடைய இயல்பு இதான். சிவனடியார்கள் வந்தா அந்த சிவனடியார் யாரு, தோ அண்டர் நாயகர் தொண்டர் வர்றவங்க அவங்களுக்கு வந்து இதெல்லாம் செஞ்சு அவங்கள அமர வச்சு அந்த இச்சைப்படி அமுது செய்ய அளித்துள்ளார். இதுதான் இவருடைய பண்பு அப்படின்னு முதல் பாடல்ல விளக்குறாங்க. அடுத்தது இப்போ கொண்டாடப்படுகின்ற அதில் வந்து இந்த என்னன்னா பாத்தியம். இப்போ வந்து பாத்தியம், அர்க்கியம், ஆச்சமனம், அர்ச்சனை அப்படின்னு நாலு அங்கங்கள் சொல்கிறாங்க வழிபாட்டில். இந்த பாதம் விளக்கின்னா பாத்தியம், பாதம், பாத்தியம்ங்கிறது பாதம் விளக்கி தான். அது என்ன சொல்கிறாங்கன்னா அந்த வடமொழியில் பாத்தியம் அப்படின்னு சொல்கிறாங்க. பாத்தியம் கால் இது பண்ணி பாத பூஜை பண்ணி, அடுத்து அர்க்கியம்னு சொல்கிறாங்க. அர்க்கியம்ங்கிறது என்னன்னா, நம்ம சிவ பூஜை செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். அர்க்கியம்ங்கிறது நீர் அருந்த தரும் சடங்கு. வந்திருக்க சிவனடியாருக்கு நீர், இறைவனுக்கும் அதே தான், நீர் அருந்த தரும் சடங்கு. அப்புறம் ஆசமனம். ஆசமனம்னா இப்போ நம்ம புறத்தால் குளிச்செல்லாம் தூய்மை பண்ணிக்கிறோம். உள்ளத்தை தூய்மைப்படுத்துறதுக்காக வேண்டி அதையும் நீர் மூலமாக நம்மளுடைய உள்ளத்தை என்ன பண்ணுறோம், தூய்மைப்படுத்துகிறோம்.
காலுக்கு ரெண்டு, கைக்கு ஒன்று, வாய்க்கு.
அது அதான் அந்த மாதிரி அந்த முறைப்படி வச்சுருக்காங்க. ஸோ அது மா ஆசமனம் இதெல்லாம் செஞ்சு தான் இது வந்து சிவபூசைக்குரியவை. சிவபூஜைக்கு இதுதான், அடியார் பூஜைக்கும் இதுதான் நினச்சிட்றாங்க, அவ்வளோதான்.
அடியாரே சிவனா நினைச்சு.
நம்ம இதில் அந்த குடியில் வந்து அடியார் பூஜை, குரு பூஜை எப்போ செய்வாங்க, அப்புறம் நம்ம எல்லாரும் சேர்ந்து சிவ பூஜை செய்கிறோம்ல, அன்னைக்கு எல்லாருக்கும் இதெல்லாம் வந்து செய்கிறாங்க. செஞ்சு அடியார் பூசைக்கு உரிய மகேஸ்வர பூசைக்குமாம். இதுதான் முதல் பாடல். அடுத்தது இப்போ நாலு வித உண்டி அப்படின்னா என்னன்னா, உண்பன, தின்பன, நக்குவன, பருகுவன. உண்பனங்கிறது தின்பனங்கிறதுக்கு கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. உண்பனங்கிறது அது வந்து இப்போ சாதம், அதெல்லாம் வந்து இட்லி, அதெல்லாம் உண்பனை. தின்பனங்கிறது என்னன்னா இன்னும் கொஞ்சம் கடிச்சு சாப்பிடணும்.
அப்பளம், வடை இது மாதிரி கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். க பருப்பு வடையெல்லாம் கொஞ்சம் என்ன பண்ணணும், நம்ம நல்லா மென்று முருங்கைக்காய் இது மாதிரி இதெல்லாம் இதெல்லாம் தின்பனை. உண்பனைங்கிறது அப்படியே ஸ்மூத்தாக இட்லி தோசை மாதிரி ஊற வச்சது மாதிரி உள்ளே போயிடும். உண்பனை, தின்பனை. அப்புறம் நக்குவனைங்கிறது பஞ்சாமிர்தம். ஆமாம், அதெல்லாம் கையில் வச்சு நக்கி சாப்பிட்றது, இதுதான் நக்குவனை. பருகுவனை கொஞ்சம் பாயாசம். பாயாசம் ரெண்டு விதத்துலேயும் சாப்பிட்லாம். கொஞ்சம் தண்ணியாக இருந்துன்னு வச்சுங்க பருகிடலாம். அதே அது கொஞ்சம் கெட்டியாக இருந்ததுன்னா நக்கி தான் சாப்பிடணும். அதை தான் அப்படி அப்படி சாப்பிட்டா தான் அதனுடைய சுவை, முழு சுவை. அப்போ நம்ம விருந்தில் இதனால இருக்கணுங்கிறாங்க. அந்த காலத்து பண்பாடு நம்ம விருந்துன்னு வச்சா இந்த நாலு விதமான உணவும் என்ன இருக்கணும். அதனால தான் இன்றைக்கி நமக்கு எல்லாம் நம்ம படைக்கிறதுல எல்லாம் நம்ம வீட்டில் இருக்கிறதெல்லாம் வாழையில போட்டு இருக்கிறதெல்லாம் இந்த நாலு விதம் இருக்குது. ஆறு
பானகம், நீர் மோரெல்லாம்.
ஆ அதெல்லாம் உண்டு, எல்லாமே உண்டு. நம்ம எல்லாம் சேர்த்துக்க வேண்டியதான் வசதிக்கு தகுந்த மாதிரி. மாமி வீட்டுக்கு ஒரு தடவை போகணும், அவங்களும் கூப்பிட்டுட்டே இருக்காங்க, கொழு முடிஞ்சு போச்சு.